ஒரு சிறிய தவறும் உங்கள் விசுவாசத்தை அழிக்கக்கூடும். எப்படி என்பதை அறியுங்கள். மத்தேயு அத்தியாயம் 4 வசனம் 7- இல் எழுதப்பட்டுள்ளது, இயேசு அவரிடம் கூறினார், நீ உன் தேவனாகிய கர்த்தரை சோதிக்கக் கூடாது என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த வசனத்தின் பொருள், கர்த்தராகிய இயேசு நமக்கு சொல்ல விரும்புவது என்னவென்றால், நமது விசுவாசம், பொறுமை மற்றும் நம்பிக்கை எந்த அழுத்தமும் இல்லாமல் உண்மையான இருதயத்திலிருந்து இருக்க வேண்டும். நீங்கள் பள்ளியில் இருக்கிறீர்கள் என்று கற்பனை செய்யுங்கள். உங்களுக்கு ஒரு தேர்வு இருக்கிறது, ஆனால் நீங்கள் படிக்கவில்லை. பிறகு நீங்கள் சொல்கிறீர்கள், தேவன் உண்மையில் எனக்கு உதவுவாரானால் நான் படிக்காமல் தேர்வில் ரீல் சுடுவேன். இது தேவனை சோதிப்பது ஆகும். ஆனால் நீங்கள் மனதை செலுத்தி படித்து தேவன் உங்கள் முயற்சிக்கான பலனைக் கொடுப்பார் என்று நம்பினால் அது உண்மையான விசுவாசம் ஆகும். உங்கள் வாழ்க்கை நடைமுறை, உங்களுடைய செயல்பாடுகளை கவனமாக பார்க்கவும். பிறகு இன்று ஒரு சிறிய படி எடுக்கவும், நான் தேவனை சோதிப்பதை விட அவரில் நம்பிக்கை வைக்கப் போகிறேன்.